திண்டுக்கல் கோட்டை குளத்தில் அபிராமி அம்மன் தெப்ப உற்சவம் முன்னேற்பாடு மற்றும் வெள்ளோட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் அபிராமி அம்மன் திருக்கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு திண்டுக்கல் கோட்டை குளத்தில் தெப்ப உற்சவம் நடைபெறுவதால் அதற்கான முன்னேற்பாடு மற்றும் வெள்ளோட்டம் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. இதை பொதுப்பணித்துறை மற்றும் தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்புத்துறை வீரர்கள், மின்வாரிய பணியாளர்கள், ஆய்வாளர்கள் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு வீரகுமார், சண்முகவேல், நிர்மலா, மலைச்சாமி மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர். சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமையான அபிராமி அம்மன் ஆலயத்தில் இந்த தெப்ப உற்சவம் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ள கோட்டை குளத்தில் பாரம்பரியமாக முறைப்படி நடந்து வந்தது. பல்வேறு காரணங்களால் அருள்மிகு காளகத்தீஸ்வரர் உடனுறை ஞானாம்பிகை, அருள்மிகு பத்மகிரீஸ்வரர் உடனுறை அபிராமி அம்மன் திருக்கோவில் வைகாசி விசாக வசந்த தெப்ப திருவிழா நடைபெறாமல் இருந்தது. இதனை அடுத்து அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலராக பொறுப்பேற்றுக் கொண்ட அறங்காவலர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தெப்ப திருவிழாவை வெகு சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் நடத்தினார். அதனைத் தொடர்ந்து இந்த வருடம் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை பத்ம தீர்த்தம் கோட்டைக்குளம் மலையடிவாரம் பகுதியில் நடைபெற உள்ளதால் அதற்கான தெப்பம் கட்டும் பணி சுமார் நூற்றி மூன்று இரும்பு ட்ரம்கள் கொண்டு மிக பிரம்மாண்டமாக பல்வேறு கலைநயமிக்க வேலைப்பாடுகளை கொண்டு மிதக்கும் தெப்பம் கட்டு பாதுகாப்பாக சிறப்பாக கட்டப்பட்டு சோதனை நடைபெற்றது. இதில் தீயணைப்புத்துறையினர் தெப்பத்தின் திறன் மற்றும் அதன் வடிவமைப்பு, அசம்பாவிதம் தவிர்க்க நடைமுறைகள் என பல்வேறு ஆய்வுகள் மேற்கொண்டு சிறப்பாக பிரம்மாண்டமாக தயார்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மிதக்கும் தெப்பம் சோதனையின் போது பல்வேறு துறைகளில் அதிகாரிகள் உடனிருந்தனர். இந்த தெப்ப உற்சவத்தின் போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தெப்பத்தில் இருக்கும் சுவாமி தரிசனம் செய்ய வருவதால் அவர்களுக்கான முன்னேற்பாடுகள், பாதுகாப்பு வசதி என அனைத்தும் கோவில் செயல் அலுவலர் மற்றும் அறங்காவலர் குழுவினர் திட்டமிட்டு மிக பாதுகாப்பான முறையில் ஏற்பாடு செய்து வருகின்றனர்.